அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கியாழ்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்து கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கியாழ்வானாக. நாளை மறுமையில மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, ஹஜ்ஜுடைய காலங்கள் நெருங்கி கொண்டே இருக்கிறது. ஹாஜிகளெல்லாம் அவனுடைய இல்லமாம் காபாவிற்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஜலாலுடைய பயணத்தை பாதுகாப்பான பயணமாக ஆக்கி தருவானாக. அங்கு சென்று அவருடைய ஹஜ்ஜுகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. எந்த விதமான இடையூறும் வந்துவிடாமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. இது போன்ற வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கும் வழங்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, ஹிஜ்ரி ஒம்போதாம் ஆண்டு ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை ஹஜ்ஜு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் ஹஜ்ஜுக்கு சென்று எந்த விதமான தீய செயலும் தீய பேச்சிலும் ஈடுபடாமல் அல்லாஹ்வுக்காக அவனுடைய இல்லத்தை ஹஜ்ஜை செய்கின்றார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகிறார்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் சஹாபாக்களும் தாபீன்களும் இன்றைக்கு முஸ்லிம்களும் கியாமத் நாள் வரைக்கும் இந்த அமலை செய்வதற்கு ஒவ்வொரு மூமின்களும் ஆசைப்படுகிறார்கள், முயற்சிக்கிறார்கள், சென்றும் வருகிறார்கள் என்பது எல்லோரும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது அப்துல்லாஹிப்னு முபாரக் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இறைநேச செல்வர், இவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு தங்களுடைய பொருளாதாரத்தை எதுவெல்லாம் தேவையோ எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு சென்று மினாவிலே அவர்கள் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய கனவில் தலைமாட்டில் இரண்டு பேர் வந்து அமர்கிறார்கள். அமர்ந்து ஒரு ஆள் கேட்கிறாரு, இந்த வருஷம் எல்லாருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு ஆள் சொல்கிறாரு, இல்லை இல்லை, இந்த வருஷம் யாருடைய ஹஜ்ஜும் கபூல் செய்யலை, ஆனால் அவர் ஹஜ்ஜுக்கு வந்ததால் அவருடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஷாமில் ஒருவர் இருக்கிறார், அவருடைய ஹஜ்ஜு மட்டும் கபூல் செய்யப்பட்டு விட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று சொல்லி கனவில் இரண்டு பேர்கள் பேசக்கூடிய பேச்சை அவர்கள் கனவில் கேட்டுவிட்டு எழுந்து உட்காருகிறார்கள். உட்கார்ந்துட்டு மனசெல்லாம் பதபதச்சு போச்சு. ஹஜ்ஜுக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோமே, நம்முடைய ஹஜ்ஜெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சான்னு ஒரு ஆள் கேட்குறாரு. இன்னொரு ஆள் சொல்கிறார், ஹஜ்ஜெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, வந்ததற்காக இவர்களுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி ஒருத்தர் சொல்லுகிறார். அதிலும் குறிப்பாக சாம் தேசத்தில் ஒருவர் இருக்கிறார், அவருடைய ஹஜ்ஜு மட்டும் கபூலாக்கப்பட்டு விட்டது என்று சத்தம் கேட்கிறதே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு விட்டு சாம் தேசத்தில் யாரை குறித்து சொல்லப்பட்டதோ அவரை தேடி அப்துல்லா இப்னு முபாரக் ரலியல்லாஹு தஆலான்னு வர்றாங்க. வந்து அவரை எப்படியோ தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. கடு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் ஹஜ்ஜுக்கு வந்தீங்களா அப்படின்னாங்க. அவர் சொன்னார், ஹஜ்ஜுக்கு வரலையே அப்படின்னாங்க. இல்லை, கனவுல ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்களே, இந்த வருஷம் யாருடைய ஹஜ்ஜு கபூலாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு ஆள் சொன்னார், யாருடைய ஹஜ்ஜும் கபூலாக்கப்படலை, சாம் தேசத்தில் ஒருத்தர் இருக்கார், அவருடைய ஹஜ்ஜு மட்டும் கபூலாக்கப்பட்டுச்சுன்னு எனக்கு அசரீரம் கேட்டதே என்று சொன்ன பொழுது அந்த சாம் தேசத்து மனிதர் சொல்லுகிறார், நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வரணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சிறுக சிறுக நான் காசு சேர்த்து வச்சிருந்தேன். அப்படி சேர்த்து வைத்திருக்கிற பொழுது ஒரு பெண்மணி அழுகின்ற குழந்தையை பிடித்து கொண்டு பக்கத்து வீட்டுக்கு போனாங்க. அங்கே போய் சத்தம் போடுறாங்க, ரெண்டு பேருக்கு சண்டை. என்ன அப்படின்னா, அந்த குழந்தை வருகிற பொழுது அந்த வீட்டில் மாமிசத்தை பொறிக்கிற வாடை வருகிறது. இதை பார்த்துவிட்டு அந்த குழந்தை அந்த வீட்டில் போய் மாமிசத்தை கேட்ட உடனே அந்த தாய் வந்து குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த கறியை கொடுக்கறதுக்கு மறுத்துட்டா. அந்த குழந்தை எனக்கு வேணும்னு அடம்பிடிச்ச உடனே ரெண்டு அடி கூட அடித்து தரமாட்டேன் போடா அப்படின்னு துரத்தி விட்டுட்டாங்க. அந்த குழந்தை வீட்டுக்கு வருது. தாய் கேட்குறா, ஏன்பா அழுகிற? இல்லை, இந்த வீட்டில் கறி பொறிச்சாங்க, வாடை என்னை இழுத்தது, நான் வீட்டுக்கு சென்றேன், அம்மா எனக்கு ஒரு கறி துண்டு தாங்களேன் என்று கேட்டேன். அவங்க கறி தர மாட்டேன்னு சொன்னாங்க. நான் அடம் பிடிச்சேன். அந்த அம்மா ரெண்டு அடி கூட அடித்து போட்டாங்க, அதனால் அழுகிறேன் என்று சொன்ன பொழுது பெற்ற தாய் குழந்தையை பிடித்து கொண்டு வீட்டுக்கு வருகிறார். இதை அந்த ஷாம் தேசத்து மனிதர் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னொரு வரலாற்றில் எழுதப்படுகிறது, அந்த ஷாம் தேசத்தில் உள்ளவர் செருப்பு தைக்கக்கூடிய ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒரு கூலியாளர். அவர் இதை பார்த்துட்டே இருக்கிறார். என்ன விஷயம் அப்படிங்கும்போது, இந்த மாதிரி கறிது கேட்டு தரல, அதனால என் பிள்ளைய அடிச்சிட்டாங்களாம், நான் போய் கேட்க போகிறேன்னு சொல்லி போன உடனே இவரும் பின்னால் போகிறார். ஏம்மா ஒரு குழந்தை ஒரு கறி துண்டு கேட்டால் நீ கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லுது, என் கணவர் ப ப சில மாதங்களுக்கு முன்னால் மரணித்து விட்டார். நானும் என்னுடைய முடியாத சகோதரரும் இருக்கிறோம். இரண்டு பேர்களுக்கும் உணவே இல்லை. வருகிற வழியில் ஒரு செத்துப்போன ஒரு இறைச்சி துண்டு ஒரு ஆடு ஒன்று கிடைத்தது. எங்களுக்கு உயிரை பாதுகாக்க வேண்டும், எனவே எங்களுக்கு அது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தை நல்ல குழந்தை, உண்ணுவதற்கு உணவு இருக்கிறது, தகப்பன் இருக்கிறார், தாய் இருக்கிறார். இந்த குழந்தைக்கு செத்த மாமிசத்தை கொடுப்பது என்பது, சாப்பிடுவது என்பது ஹராமாக இருக்கிறது. எனவே தான் கொடுக்க மாட்டேன் என்று மறுத்து விட்டேன். அவன் மீண்டும் மீண்டும் கேட்டதால் அவனை சத்தம் போட்டு அடித்து நான் அனுப்பிவிட்டேனே தவிர கறியை கொடுக்கக்கூடாது என்கிற எண்ணம் எனக்கு இல்லை என்று சொன்ன பொழுது அந்த செருப்பு தைக்கிற அந்த செருப்பு தைக்கக்கூடியவர், என் அக்கம் பக்கத்தில் ஒருவர் பசியோடு இருந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பொழுது நான் அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு ஹஜ் செய்ய வேண்டுமா என்று நினைத்து கொண்டு ஹஜ்ஜுக்காக சேர்த்து வைத்த பணங்களை அந்த ஏழை மக்களுக்கு கொடுத்து விட்டேன். எனவே இந்த வருடம் நான் ஹஜ்ஜுக்கு வரவில்லை என்று சொன்ன பொழுது அப்பொழுதுதான் அப்துல்லா முபாரக் அவர் விளங்கி கொண்டார்களாம், ஓ, ஹஜ்ஜுக்காக காசை சேர்த்து வைத்து புறப்படுகிற நேரத்தில் பசியோடு இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு அந்த காசை கொடுத்து உதவியால் தான் அந்த இரண்டு பேர்கள் தூக்கத்திலே பே என்னுடைய கனவிலே பேசினார்கள் என்கிற செய்தியை அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செருப்பு செருப்பு தைக்கிற இடத்தில் சொன்னார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆசை வேண்டும், முயற்சிக்க வேண்டும், செல்ல வேண்டும், அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும், மாற்று கருத்து அல்ல.
அதே நேரத்தில் சில செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், வருடந்தோறும் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். கேட்டால் அது ஒரு பெருமை, என் வாழ்நாள் இத்தனை ஹஜ்ஜை செய்து விட்டேன், அத்தனை ஹஜ்ஜை செய்து விட்டேன் என்று சொல்லி ஹஜ்ஜை திரும்ப திரும்ப செய்கிறார்கள். அப்படிப்பட்டவருடைய பின்புலத்தை பார்த்தோம் என்று சொன்னால், அவரை பெற்றெடுத்த தாய் கஞ்சி உண்ணுவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார். உடன் பிறந்த சகோதரர்கள் எத்தனையோ பேர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் பசியும் பட்டினியுமாக வட்டிக்கும் வாசிக்கும் தன் வாங்கி தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பார்கள். ஆனால் இவருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருப்பான். அந்த செல்வத்தை கொண்டு வருடம் வருடம் ஹஜ்ஜுக்கு செல்வார். ஏனென்று சொன்னால் அவர் விளங்கிக் கொள்கிறார், நாம் பாவம் வருடம் வருடம் செய்து கொண்டிருக்கிறோம், பாவத்தை கழிப்பதற்காக மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜுக்கு செல்கு சென்று கொண்டிருக்கிறார். அருமையான மக்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் ஹஜ்ஜுக்கு ஒரு தடவை சென்றிருக்கிறார்கள். நாம் பல தடவை செல்லலாம். ஆனால் பல தடவை செல்வதற்கு முன்னால் ஒரு ஹஜ்ஜுக்கு நாம் அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்கிறோம் என்று சொன்னால், அது போன்ற அஞ்சு லட்சங்களை நம் மஹல்லாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஏழை எளியவர்கள் படிக்க வைக்க முடியாமல், பெண் குழந்தைகளை கட்டி கொடுக்க முடியாமல், இன்னும் சொல்ல போனால் தங்களுடைய பசியை போக்குவதற்கு உண்ணுவதற்கு உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, அது போன்ற மக்களுக்கு உதவி செய்துவிட்டு சென்றோம் என்று சொன்னால் அது சால சிறந்ததாக இருக்குமே தவிர, அதை விட்டுவிட்டு எச்ச கையில் காக்கை கூட காக்கையை கூட விரட்டாத சில கஞ்சர்கள் ஹஜ்ஜை செய்து விட்டோம் ஹஜ்ஜை செய்து விட்டோம் என்று பெருமை எடுத்துக் கொண்டிருப்பது என்பது சால சிறந்தது அல்ல என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே நம் சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கஷ்டப்பட்டவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கொடுத்து உதவுவதும் கூட ஹஜ்ஜின் நன்மையை பெற்றுத் தருகிறது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம் குடும்பத்தோடு ஹஜ் செல் ஹஜ் செய்வதற்கும், நம் அண்டை அண்டை வீட்டுக்காரர்கள் கஷ்டப்படுகிற பொழுது, சொந்த பந்தங்கள் கஷ்டப்படுகிற பொழுது அவர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தையும் எல்லா சூழ்நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு நலமாக்கி தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.